Audio Jungle.
Mayiladuthurai அருகே வில்லியநல்லூர் கிராமத்தில் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன மேற்கூரை அமைப்புடன் கூடிய நெல் சேமிப்பு தளங்கள் அடிக்கல் நாட்டு விழா காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் அடிக்கல் நாட்டி வைத்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வில்லியனூர் கிராமத்தில் பூமி பூஜை நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வில்லியநல்லூர் மற்றும் பரசலூர் கிராமத்தில் நவீன மேற்கூரை அமைப்புடன் கூடிய நெல் சேமிப்பு தளங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை அருகே வில்லியனூர் கிராமத்தில் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஒன்றாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன மேற்கூரை அமைப்புடன் கூடிய நெல் சேமிப்பு தளங்களுக்காக பூமி பூஜை நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மயிலாடுதுறை எம் எல் ஏ ராஜகுமார் பங்கேற்று முதல் செங்கலை எடுத்து வைத்து கட்டுமான பணிகளை துவங்கி வைத்தனர். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் பூங்கொடி, நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.